யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஸ்ரதன்ஸ்டாய திமிகி தன்னோ நரசிம்ம பிரசோதியாத். இன்று நம்ம பார்க்க இருக்க பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாராகி அம்மனின் பஞ்சமி விரதம், வளர்ப்பிறை பஞ்சமி விரதம். அதாவது இன்று நம்ம பார்க்க இருக்கிறது வாராகி அம்மனின் வளர்ப்பிறை பஞ்சமி விரதம். இந்த வளர்ப்பிறை பஞ்சமி விரதம் இருக்கிறதுனால என்ன நடக்கும், என்ன வந்து நம்மளுக்கு பலன் கிடைக்கும் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா, கடன் பிரச்சனை தீரும். நம்மளை சுற்றி இருக்க கடன் பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீரும். நம்மளுக்கு வந்து இருக்கிற வீட்டில் இருக்கிற சில குடும்ப சச்சரவுகள் இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கும். அதை பற்றின்ற பதிவை நம்ம இப்போ வந்து பார்க்குறோம். வாங்க பார்க்கலாம். இந்த தினத்தில் காலையில் பிரம்மன் முகூர்த்த வேளையில் நீராடி வாராகி அம்மனை மனதில் நினைத்து கொண்டு விரதம் இருந்து, அதாவது பால் பழம் மட்டும் சாப்பிட்டு, இது எல்லா பதிவுலையும் சொல்கிறது தான், பால் பழம் மட்டும் சாப்பிட்டு விரதம் இருந்து வாராகி அம்மனை வந்து வழிபடணும். காலிலேருந்து விரதம் இருந்து வாராகி அம்மனை மாலை வேளையில் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று, அதாவது வாராகி அம்மன் சன்னிதானம் தனியாக இருக்கிற கோயிலாக இருக்கலாம், இல்லை வாராகி அம்மன் கோயிலே இருந்தால் அந்த கோவிலுக்கு சென்று வாராகி அம்மனை வழிபட்டு வந்தால் நம் கடன் பிரச்சனை தீரும். நம்மளோட கடன் பிரச்சனை வந்து கண்டிப்பாக தீரும். இது எப்படி தீரும், இதுக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்றதையும் இப்போ பார்க்க போகிறோம். இந்த கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே, இதுக்கு என்னென்ன பண்ணலாம்? நைவேத்தியமாக தயிர் சாதம் படைக்கலாம். நைவேத்தியமாக தயிர் சாதம் படைக்கலாம். அந்த தயிர் சாதத்தில் வந்து கொஞ்சம் மாதுளையும் தூவி படைச்சா ரொம்ப விசேஷம். ஏன்னா வாராகி அம்மனுக்கு பிடித்த ஒரு பிரசாதம் அப்படின்னா தயிர் சாதமும் மாதுளை, இது ரெண்டும் வந்து ரொம்ப பிடிக்கும். அதே போல் கிழங்கும் பிடிக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், வாராகி அம்மனுக்கு தயிர் சாதம் நைவேத்தியம் பண்ணலாம். மற்றும் கிழங்கு, மாதுளை பழம் படைக்கலாம். இந்த மாதிரி விஷயத்தை படைக்கலாம். நீங்கள் வந்து அந்த இடத்துல செவ்வாழை படைச்சிட்டு, அந்த செவ்வாழை இந்த குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு வந்து நீங்கள் இந்த வளர்ப்பிறை பஞ்சமியில் வந்து குழந்தை பாக்கி இல்லாதவங்களுக்கு அந்த செவ்வாழை கொடுத்து அதை வந்து முழு மனதோட வாராகி அம்மனை பிரார்த்தித்து அவங்க சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிட்டும். நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கறதுனால உங்கள் கர்மாவும் அதில் கழியும். அது ஒன்று இருக்குது. அதாவது கர்மானா பாவக்கர்மாக்கள் கழியும். இது மூலமாக ஒரு புண்ணியம் கிடைக்கும். ஏன்னா ஒரு குடும்பத்தோட வம்ச விருத்தி நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், அதனால் அது ஒன்றுக்கு நடக்கும். அதே போல் நம்மளுக்கு முழு மனதுடன் வழிபடுறதுனால செல்வ கடாட்சம் பெருகும், குடும்பத்தில் இருக்கும் பண கஷ்டங்கள் தீரும்.
பண கஷ்டங்கள் தீரும். அதே போல் இந்த வாராகி அம்மன் சாயங்காலம் போகிறீங்க, வழிபட சொல்கிறேன், சரி சாயங்காலம் போகிறோம்பா வழிபடுறோம்பா. ஆனால் வழிபடுறது அந்த அபிஷேகத்துலேருந்து வழிபட்டு கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷம். அதாவது எங்கே அபிஷேகம் வாராகி அம்மன் எந்த கோயிலில் நடக்குதோ, வளர்ப்பிறையோ தேய்பிறையோ, ஆனால் இப்போ இதை நான் பார்க்குறது வளர்ப்பிறை. இந்த வளர்ப்பிறைக்கு உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் உள்ள வாராகி அம்மன் கோவிலில், வாராகி அம்மன்னா வாராகி அம்மன் தனியாக இல்லை, எந்த கோயிலில் வாராகி அம்மன் இருந்தாலும் அந்த வாராகி அம்மனுக்கு மாலை வேளையில் இல்லை காலை வேளையில் எப்போ அபிஷேகம், ஒவ்வொரு கோயிலில் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க. அப்படி மாலை வேளையில் அபிஷேகம் பண்ணுற கோயிலில் அந்த மாலை வேளை நீங்கள் சென்று பார்க்கும்போது அபிஷேகத்துக்கு, அதாவது அபிஷேகம் செய்யும் போது போங்க, அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் உங்களால் முடிந்ததை வாங்கி தரலாம். ஒரு பாலோ ஒரு தயிரோ இந்த மாதிரி விஷயத்த நீங்கள் வாங்கி தரலாம். ஒரு பன்னீரோ இல்லை சந்தனமோ எதுவோ அதை நீங்கள் வந்து அங்கே வாங்கி தரலாம். அந்த டைமில் உங்களுக்கு என்ன தோணுதோ, வாராகி அம்மன் என்ன உங்களுக்கு உங்கள் மனசில் பூந்து உத்தரவு போட்டிருக்காங்களோ அதை நீங்கள் வாங்கி தரலாம். இந்த மாதிரி நீங்கள் பிரதோஷம் சாரி அபிஷேக நேரத்தில் வந்து போயிட்டு வாராகி அம்மனை உட்காந்து நீங்கள் தரிசிக்கும் போது உங்கள் ஆழ்மனதிலிருந்து உங்கள் குறைகளை நீங்கள் கொட்டி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு பலன் கிடைக்கும். அதே போல் இந்த நேரத்தில் அபிஷேகம் நடக்கும்போது நான் பிரார்த்தனை பண்ணுறேன், பண்ணும்போது என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு சின்ன மந்திரம் தான். ஓம் ஸ்ரீ பஞ்சமி வாராகி போற்றி, ஓம் ஸ்ரீ பஞ்சமி வாராகி போற்றி, ஓம் ஸ்ரீ பஞ்சமி வாராகி போற்றி. இந்த மந்திரத்தை அந்த அபிஷேகம் ஆரம்பித்ததுலேருந்து அபிஷேகம் முடிகிற வரைக்கும், அபிஷேகம்னா பால் அபிஷேகம் முடிகிற வரைக்கும் இல்லை, ஃபுல் அபிஷேகம் முடிகிற வரைக்கும், கடைசியாக பண்ணுற அந்த சொர்ணாபிஷேகம் முடிகிற வரைக்கும் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லின்னு வரணும். என்ன மந்திரம்? ஓம் ஸ்ரீ வாராகி பஞ்சமி வாராகி போற்றி, ஓம் ஸ்ரீ பஞ்சமி வாராகி போற்றி. இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சுக்கிட்டே வரணும். இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபிச்சுட்டு வரும்போது அந்த வாராகி அம்மனோட முழு அருளும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே போல் வந்து அகல் ஏற்றும் போது நெய் விட்டு ஏற்றணும், எண்ணெய் விட்டு ஏற்றாதீங்க. இந்த வளர்பிறை பஞ்சமிக்கு வாராகி அம்மனுக்கு அகலில் நெய் விட்டு தீபம் ஏற்றினால் உங்களுக்கு குடும்பத்தில் இருக்க கடன் பிரச்சனை, சண்டை சச்சரவு எல்லாமே நீங்கும். சண்டை சச்சரவு எல்லாமே நீங்கும். இந்த மாதிரி நீங்கள் நம்பிக்கையுடன் நீங்கள் வளர்பிறை பஞ்சமிக்கு செய்து கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி கடாட்சம் கிட்டுறதோடு மட்டும் இல்லாமல், லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் குடும்ப ஒற்றுமை மேம்படும். நம்மளை சுற்றி இருக்க பேட் வைப்ரேஷன்ஸ் எல்லாம் நீங்கி நம்ம வாழ்க்கையில் வந்து சுபிக்ஷம் கிட்டும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். அதே போல் நான் இப்போ இன்னொரு மந்திரம் சொல்கிறேன். ஓம் ஸ்ரீம் ரீம் க்ளீம் வாராகி தேவியே நமக. இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லணும்.
இந்த மந்திரம் கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லை ஃபஸ்ட்டு கமெண்டில் கூட கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் வாராகி தேவியே நமக. இந்த மந்திரத்தை திரும்பி நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லை ஃபஸ்ட்டு கமெண்டில் கொடுக்குறேன். தயவு செய்து இந்த மந்திரத்தை பார்த்து இந்த மந்திரத்தை அன்னைக்கு ஒரு நாள் 27 முறை நம்பிக்கையுடன் ஜபித்து கொண்டு வந்தால் பல மடங்கு பலன்கள் கிடைக்கும். பல மடங்கு வாராகி அம்மன் வந்து இறங்கி நம்மளுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். இறங்கினா அவ மனமுருகி இறங்கி நம்ம கிட்ட வந்துட்டு நம்மளுக்கு தேவையான வரத்தை கண்டிப்பாக கொடுப்போம். ஆனால் ஒரே ஒரு வேண்டுதல், இந்த பஞ்சமி திதிக்கு மட்டும் இல்லை, எல்லா பதிவுலையும் சொல்லணும் தான் சொல்ல முடியல, பட் இந்த பதிவுலேருந்து ஆரம்பிக்கிறேன். தேவையற்றதை வேண்டுதலாக வைக்காதீர்கள். உங்களுக்கு தேவையற்றது, ஐயோ இந்த மாதிரி அவன் பண்ணிட்டான், அவனுக்கு வந்து நீ இது பண்ண அது பண்ணுன்னு சொல்லி தயவு செஞ்சு அந்த வேண்டுதல் வைக்காதங்க. அந்த வேண்டுதல் வச்சா அதனுடைய பாதிப்பு நம்மளை தான் ஏற்படுத்தும். அதனால் அவனுக்கான கருமா அவன் கண்டிப்பாக அனுபவிப்பான், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. யார் நம்மளுக்கு துரோகம் செஞ்சாங்களோ அந்த துரோகத்துக்கான பலன் அவங்களுக்கு பிரதிபலன் கண்டிப்பாக கடவுள்கிட்டேருந்து கிடைக்கும். அவங்கள வந்து பாதிக்கணும், அப்படி பண்ணணும், என்னை இந்த மாதிரி இது பண்ணிட்டான், அதனால நீ தான் பார்த்துக்கணும், அது நீங்கள் சொல்லவே வேணாம். தப்பு செய்கிறவங்கள கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பாக அதுக்கான நேரம் வரும்போது அவங்களுக்கு விழும் அடியிலேருந்து அவங்க தப்பிக்க முடியாது அந்த கடவுளிடத்துலேருந்து. அதனால் நம்பிக்கையுடன் உங்களுக்கு தேவையான நல்லவையை மட்டும் கேளுங்கள், அது உங்களுக்கு வரமாக கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் பெருகும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். மற்றும் ஒரு நற்பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.